நீங்கនិយាយதுக்கு அப்போ அப்ப வந்து வரைக்கும் ஒரு பேட்டர்ன் இட்ஸ் ஒரு பேட்டர்ன் மைண்ட்ல வந்து ஒரு பேட்டர்ன் ஒரு அரசியல்வாதி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பான் சனாதன தர்மத்தை பத்தி நான் தப்பா பேசல சரியா தான் சொன்னேன் சொன்னாரா ஒரு மூணு மாசம் சொன்னார் என்ன ஆச்சுنا விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை கொண்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள் கிளிப்புள்ளையை சொல்வது போல இல்ல இல்ல நான் சொன்னது சரிதான் சனாதன தர்மத்தை ஒழிப்பதுதான் இலக்கு என் பதவியே போனாலும் பரவாயில்ல நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன் அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் டிஆர் பால் அவர்களையும் முக்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அழைச்சிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு அது ரகு தாத்தான் சொல்றாங்க எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது ரகு தாத்தா ரகு தாத்தான் இன்டர்நெட்லாம் வருது அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்ப நிதிஷ்குமார் ஐடியா நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு வரை இட்ஸ் கான்ஸ்பிரசி பை நிதிஷ்குமார் டிஎம்கே வெளியே இந்த மாதிரி எவ்வளவு அவமானப்படுத்த போக மாட்டோம் உட்கார்ந்துட்டோம் சீட்டை புடிச்சிட்டோம் நீங்க என்னதான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்க ஒட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க ஏன்னா இந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு குமார் அவர்கள் இந்தி கிளாஸ் எடுத்து வாய துறக்காம ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க ஸ்டாலின் அவர்களும் டிஆர் ஆர் பால அவர்கள் இன்னைக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எங்க கொண்டு நிறுத்தப் போறாருன்னா அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்ட் தான் அதை நான் மாத்த போறது இல்லை இது பேட்டர்ன் அவருக்கு அடுத்த மூணு மாசத்தை கழிச்சு என்னுடைய விளைவை பார்ப்பீங்க என்னுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல இருக்காங்க வீசணும்னு இந்த வடிவேல் காமடி வரும் கிளாத் உரைஞ்சு போயிடும் ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம் இரடா உரைச்சிட்டீங்களா அண்ணே நானூறு வருஷம் அப்ப கடிகாரம் அண்ணே உனே வடிவேல் சொல்லுவோம் அப்பா நாங்களோட புதுசுன்னு நினைத்தேன் அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் உடைத்து சுக்குநூரா பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமடி போல அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும் அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு